இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Sabarimalai ஐயப்பன் கோயிலில் MakaraJyothi தரிசனம் வரும் பதினைந்தாம் தேதி நடக்கிறது. ஜோதி நாளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்பதால் ஜனவரி பதினான்கு, பதினைந்துக்கான முன்பதிவு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் தொடங்கியது. திருவிதாங்கூர் தேவசம்போர்டு இந்த சீசனில் அனுமதித்ததை விட குறைவான பக்தர்களுக்கு முன்பதிவு வழங்கியிருந்தது. MakaraJyothi தினத்தில் நாற்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டும் தரிசனத்திற்கு அனுமதி வழங்க தேவசம்போர்டு முடிவு செய்துள்ளது. ஆனாலும் MakaraJyothi அதற்கு முந்தைய நாளிலும் பக்தர்களின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க வேண்டும் என கேட்டு பத்தனம்திட்டா போலீஸ் திருவிதாங்கூர் தேவசம்போர்டு ஆணையர் நிர்வாக அதிகாரிக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. ஜனவரி பதினான்கில் நாற்பதாயிரம் பேருக்கும் பதினைந்தில் இருபதாயிரம் பேருக்கும் தரிசனத்திற்கு முன்பதிவு வழங்கினால் போதுமானது என அதில் கூறப்பட்டுள்ளது. பம்பை ஆஞ்சநேயா ஆடிட்டோரியத்தில் உள்ள ஸ்பாட் புக்கிங் கவுண்டரை மூட வேண்டும். நிலக்கல்லில் மட்டுமே ஸ்பாட் புக்கிங்கை கொடுக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு பக்தர்களின் கூட்டம் கட்டுக்கடங்காமல் உள்ளதால் பாதுகாப்பு கருதி இந்த கடிதம் அனுப்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேவசம்போர்டு தரப்பில் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை.